Hi friends, welcome to Esanya vlog. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் இன்றைக்கி எங்கள் குலசாமியை கும்பிட போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இல்லைன்னா போர் அடிக்குது, என்னடா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம், ஒரு சப்ஸ்கிரைப் கூட ஏற மாட்டேங்குன்னே தோணுது. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இப்போ என்ன பண்ணுறோன்னா, நாங்கள் காலையிலேயே எழுந்திரிச்சி குளித்து கிளம்பியாச்சு. நான், என் பையன், என் பொண்ணு, என் ஹஸ்பண்ட் நாலு பேர் தான் போகிறோம். இதுதான் இன்றைக்கி என்னோடய அவுட்ஃபிட். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ரொம்ப நாள் சேராமே இருந்துச்சு, அதனால பீரோலேயே வச்சுருந்தேன். இப்போ ஒரு வழியாக சேர்ந்துருச்சு. நல்லா ஜாலியாக போட்டுட்டு நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட், என் பையங்க எல்லாமே கிளம்பிட்டாங்க. நாங்கள் எங்கள் கோயிலுக்கு போகிற வழி ஃபுல்லாகவே நல்லா பச்சை பசேன்னு சூப்பராக இருக்கும். பார்க்குற இடம்லாம் பச்சையாக தான் இருக்கும். எங்கள் ஊர் சைட்லலாம் இந்த மாதிரி இருக்காது. எங்கள் ஊர் சைடில் எந்த இடத்துல பார்த்தாலுமே உடங்காடு மட்டும்தான் இருக்கும். எங்கள் ஊர் சைடு ஃபுல்லாகவே கடற்கரை சைடு, இந்த மாதிரி வயல்லாம் இருக்கவே இருக்காது. என்னை கட்டி கொடுத்த ஊர் கருங்க என் ஹஸ்பண்ட் ஊரில் ஃபுல்லாகவே வயல் தான். அது நல்லாயிருக்கும். எங்கள் ஊர் சைடு இதெல்லாம் பார்க்கவே முடியாது. அதெல்லாம் நான் நல்லா பார்த்துட்டே இருந்தேன். என் ஹஸ்பண்டு வீடியோ எடு, நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தாங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்தேன். ஏன்னா செல்லே கீழே விழுந்துடும் போல், அந்த அளவுக்கு காற்றுலாம் அடிச்சிட்டு இருந்துச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்தேன். எங்கள் கோயில் எங்கே இருக்குன்னா, அருகன்குளம்னு ஒரு ஊர், திருநெல்வேலி மாவட்டம் தான். நாங்கள் இங்கே தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பைக்லேயே தான் போனோம். நல்லா இருந்துச்சு. பைக்கில் போனாலுமே நல்லா என்ஜாய் பண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பைக்கை சூஸ் பண்ணோம். பஸ்ஸில் போகலாம். பஸ்ஸில் போனோன்னா போகிறதோட சரி, எதுலேயுமே நின்று கொஞ்சம் கூட ஃபோட்டோ எடுக்க முடியாது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க முடியாது. இதுனா நாங்கள் கொஞ்சம் டைம் கிடச்சாலுமே ரெஸ்ட் எடுத்துகிட்டு நல்லா போனோம். அங்கே போகிற வழியில் தான் தாமிரபரணி ஆறு. எங்கள் கோயிலுக்கு ஃபுல்லாகவே தாமிரபரணி ஆறு தான். இது ஆதிச்சநல்லூர், யாருக்கெல்லாம் தெரியும்னு தெரியல. அகழ்வாராய்ச்சி நடக்கும்ல அந்த இடம். அந்த இடத்தையும் சரி சும்மா ஒரு கிளிப் மாதிரி எடுத்துக்கோன்னு சொல்லி அதையும் ஒரு சின்ன வீடியோவை எடுத்தேன். அதுக்கு அடுத்தது வந்து இந்த வாழை மூவி இருக்குல்ல, அந்த மூவி எடுத்த ஊர் வந்து புளியங்குளம். அந்த ஊர் தான் வந்துச்சு. அதே எங்களுக்குள்ள என் ஹஸ்பண்ட் போட்டு வீடியோ எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொன்னாங்களா, அதனால் என்னவோ பைக்லேயே போயிட்டு இருக்கும்போது வீடியோ கம்மியாக தானே எடுக்க முடியும், அப்படி தான் நான் எடுத்தேன். இது ஃபுல்லாகவே அந்த சைடு உள்ள வாழை தான். இந்த மூவிலாம் அந்த ஸ்பாட்டில் தான் எடுத்திருக்காங்க, வாழை மூவி. அதனால சரி உங்களுக்கும் கொஞ்சம் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. எனக்கு இந்த மாதிரி இடம்லாம் ரொம்ப பிடிக்கும். போகிற இடம் ஃபுல்லாகவே நல்லா பச்சை பசேன்னு, வெயிலே தெரியல, அந்த அளவுக்கு நல்லா பச்சை பசலேன்னு இருந்துச்சு.
அப்படியே போகிற வழியில தான் என் ஹஸ்பண்டோட அக்கா ஊரும் இருக்குது. அங்கே தான் அவங்கள மேரேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரி, அவ்வளோ தூரம் போயிட்டோம், அவங்களையும் பார்க்காம போனால் எப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தையும் அங்கே தான் இருக்காங்க, என் மாமியார். அவங்களையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் ஹஸ்பண்ட் எல்லாருமே பசங்க எல்லாருமே வந்தோம். அவங்க வீட்டில் கோழி குஞ்சு இருந்துச்சு, அடை வச்சு விட்ருக்காங்க.
ஆமா, என்ன பேரு? சுபீஸ் கோழி குச்சி.
அது என் பையன் பார்க்கணுன்னு அவ்வளோ ஒரு ஆசை. எனக்கே கோழிக்கிட்ட போகிறதுக்கு பயமாக இருக்கும், அது கொத்திருமோ அப்படின்ட்டு. அதனால என் பையனே என் ஹஸ்பண்ட் தூக்கிட்டு போனாங்க. பாருங்களேன், அழகாக இருக்குது. எங்கள் அத்தை வச்சு விட்ருக்காங்க, அது நல்லாவே குஞ்சு பொரிச்சிருக்கு. எங்கள் அத்தை என்கிட்ட சொன்னாங்க, நான் முட்டை வச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்ட்டு. ஆனால் குஞ்சு பொரிக்கணும்லாம் எதிர்பார்க்கல, அது குஞ்சு பொரிச்சிருந்துச்சு. அப்புறம் அவங்ககிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு அப்படியே வந்துட்டோம். அதுக்குள்ளே திருநெல்வேலிக்கு வந்துட்டோம். பாருங்கள், இதான் திருநெல்வேலி ஸ்மார்ட் சிட்டின்னு போட்டிருக்குல, அது இதான் தாமிரபரணி ஆறு. இப்போ தான் நாங்கள் மதுரை பைபாஸ் அந்த இதில் தான் போயிட்டுருக்கோம். அப்படியே போயிட்டு இப்போ மதுரை பைபாஸ்லேயே கட்டாகி போனால் எங்கள் கோயில் வந்துடும். அப்படியே கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோம். ஃபஸ்ட்டு எங்கள் கோயிலுக்கு போனோன்னுமே ஆற்றுல குளிச்சுட்டு தான் நாங்கள் சாமி கும்பிட போவோம். ஆற்றுல மூ முங்காவது முங்கிட்டு தான் சாமி கும்பிட போவோம். இதுதான் அந்த ஆறு. நான் கிட்டத்தில் போய் வீடியோ எடுக்க முடியாது, ஏன்னா எல்லாருமே குளிச்சுட்ருப்பாங்க. அந்த டைமில் நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு இருக்க முடியாதுல்ல. அதனால நான் பக்கத்தில் போய் வீடியோ எடுக்கல. அதனால உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக நான் இங்கேருந்தே தூரத்துலேருந்தே வீடியோ எடுத்துட்டேன். என் பையனுக்கு தண்ணியை பார்த்ததுமே அவ்வளோ ஒரு ஹாப்பி.
சுபேஷ், இங்க பாரு, எங்க போற?
மீன் பிடிக்க போகணுங்கிறது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அவனுக்கு மீன்னா எவ்வளோ பிடிக்கும்னு. அவன் பார்த்தோன்னே அவ்வளோ ஹாப்பி ஆகிட்டான். அங்கே சின்ன சின்ன குட்டையில் கூட குட்டி குட்டி மீனாக இருந்துச்சு.
சுபேஷ், பொண்ணு இருக்கலாம்.
எங்களுக்கே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. எப்போ நாங்கள் ஒரு பத்து மணிக்கு அங்கே ரீச் ஆகிருந்தோன்னா பன்னெண்டு மணி வரைக்கும் அந்த ஆற்றுலேயே தான் இருந்தோம். அவ்வளோக்குள்ளே என்ஜாய் பண்ணி என் பையனை பாருங்களேன், எவ்வளோ அழகாக மீன் அங்கே போகுது இங்கே போகுதுன்ட்டு பையன் ஆசைப்பட்றானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் துப்பட்டா கழட்டி மீன் பிடிக்க ரெடியெல்லாம் ஆகிட்டோம். அதுக்கு முன்னாடி இந்த தண்ணிக்குள்ளே சும்மா தாங்க காலை வச்சேன். சும்மா சும்மா வந்து மீன் கடிச்சு விட்டுட்டே இருக்குது. இந்த சில இடத்துல இந்த சென்னை மதுரை பயமாக இருக்கும்ல, அதனாலே நான் போகாமல் ரொம்ப நேரமாக வெளியவே தான் உட்காந்துருந்தேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் குளிச்சுட்டு வந்த பிறகு போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே நான் ஓடி போய் மூணே மூணு முங்கு மட்டும் முங்கிட்டு ஓடி வந்துட்டேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ பயம், அதுக்குள்ளே குளிக்கிறதுக்கே அவ்வளோ பயமாக இருந்துச்சு. ஏன்னா மீன் அவ்வளோ கடிக்குதுங்க. தண்ணியை பார்த்து பயம் இல்லை, அந்த மீனை பார்த்து தான் பயம். நானும் எங்கள் ஊர்லலாம் குளத்துல குளிச்சிருக்கேன், ஆனால் இப்படிலாம் மீன் கடிக்காதுங்க. அங்கே பயங்கரமாக மீன் கடிக்குது. நாங்களே கையை வச்சு சும்மா அந்த குட்டி குட்டி மீன்லாம் பிடிச்சிட்டோன்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோக்குள்ளே மீன் இருக்குது அந்த ஆற்றுல. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இந்த தண்ணியை பார்த்தா யாருக்காவது இந்த வெயிலுக்கு வெளியே வர தோணுமா? எங்களுக்கு தோணவே இல்லை. டைம் போகிறதே தெரியாமல் நாங்கள் ஆற்றுக்குள்ளேயே தான் இருந்தோம். நல்லா ஜாலியாக இருந்துச்சு. தண்ணிலாம் நல்லா ஸ்பீடாக போயிட்டு இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அப்புறம் நானும் என் பொண்ணுமே அப்படியே கொஞ்சம் நேரம் அதுலேயே உட்காந்துருந்தோம். என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் வீடியோவும் எடுத்து கொடுத்தாங்க. என் பையனுக்கு செம்ம ஜாலி.
தண்ணிக்குள்ளே நிற்கிறோன்னு அவன் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருந்தான். அப்புறம் நானும் குளிச்சுட்டு என் பொண்ணையும் குளிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவளுக்கு ட்ரெஸ்லாம் கழட்டி விட்டுட்டு இருந்தேன். அப்புறம் பாருங்களேன், நான் ஹேரை கூட அவுத்திருக்க மாட்டேன் அந்த அளவுக்கு சும்மா மூணே மூணு முங்க மட்டும் போட்டு வந்துட்டேன். என் பையனை பாருங்கள், அந்த மீன் பிடிச்சி கையில் வச்சுருக்கான். அவனுக்கு ஆசை, அந்த மீன் வீட்டுக்கு வரதுக்குள்ளே செத்து போச்சு, அது வேற கதை. ஆனாலும் அவனுக்கு ஒரு ஆசை மீன் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நாங்கள் கையால் தான் பிடிச்சோம், உடனே கிடச்சிருச்சு. எப்படியும் அவன் சாவடிச்சிருவான்னு தெரியும், அதுக்காக தான் அதிகமாக மீன் பிடிக்காம மூணே மூணு மட்டும் பிடிச்சி கொடுத்தோம். அப்புறம் ஆற்றுல குளிச்சுட்டு எங்கள் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். இதான் எங்கள் குலசாமி. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இது உங்களுக்கு குலசாமியா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் எங்கள் குலசாமி. நாங்களே ரொம்ப வருஷம் காலமாக தெரியாமல், ஏன்னா நான் அப்பா வீட்டுக்கும் அதே குலசாமி தான், அம்மா வீ என் கெட்டி கொடுத்த வீட்டுக்கும் அதே குலசாமி தான். ஆனால் இத்தனை வருஷம் நாங்கள் அந்த சாமியை பார்க்குறதே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ தான் நாங்கள் சாமியை வ மாதத்து மந்த்லி ஒரு டைம் கண்டிப்பாக கும்பிட போயிடுவோம். அப்படி தான் இந்த மாதமும் போனோம். அப்படியே சும்மா கொஞ்சம் நேரம் சுற்றி சுற்றி வீடியோ எடுத்திருந்தேன். அதுக்குள்ளே என் பொண்ணுக்கு பசி ஆகிடுச்சி. அவளுக்கு ஃபஸ்ட்டு பால் ஆற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பால் ஆற்றிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்டு கொஞ்சம் பொண்ணை வச்சுட்டு அப்படியே லாந்திட்டு இருந்தாங்க. ஏன்னா அவள் எதுவுமே பண்ண விட மாட்டா அப்படின்ட்டு கொஞ்சம் நேரம் லாந்திட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே நான் பால் ஆற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நாங்கள் காலையில் எதுவுமே சாப்பிட்டுட்டு போகல, மார்னிங்கே கிளம்பிட்டோம்ல, எதுவுமே சாப்பிடாம சும்மா தான் போனோம். சரி குளிச்சுட்டு சாப்பிட்டுக்கலாம், ஏன்னா குளிச்சோடனே பசியாயிருன்னு சொல்லிட்டு நாங்கள் குளிச்சுட்டு சாப்பிட்டுக்கலான்னு சாப்பாடு மட்டும் வாங்கிட்டு போயிட்டோம். அப்படியே சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டுட்டு பக்கத்தில் ஒரு ராமர் கோயில் இருக்குது. நான் பஸ்ஸில் வரும்போதெல்லாம் பார்த்துருக்கேன், அங்கே கூட்டமாக இருக்கும், அது என்ன தான் இருக்குதுன்னு பார்க்கணுன்னு ஒரு ஆசையில் போனோம். ஆனால் அதுக்குள்ளே அங்கே நடலாம் சாத்திட்டாங்க. காலையில் ஒம்பது மணிலேருந்து பதினொன்றரை வரை தானே டைமு, அதுக்குள்ளே நட சாத்திட்டாங்க. அதனால் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டைம் போகும்போது நான் கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அந்த வீடியோ ஆல்ரெடி நான் முன்னக்கூட்டியே போட்டுட்டேன், இதுக்கு முந்தின வீடியோ அதாக தான் இருக்கும். மறக்காமல் பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ஊரில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு தான் நினைக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஐயோ, எங்கள் ஊர்லலாம் வெயில் இருக்கவே முடியாதுங்க. அந்த ஊரில் இருந்துட்டு எங்களுக்கு வரவே விருப்பம் இல்லை, அவ்வளோ அழகாக இருந்துச்சு.